Hello all, Bigg Boss eighteen முடிஞ்சாலும் வெளியே நிறைய பிரச்சனைகள் போயிட்டு தான் இருக்குது. நான் என்னோடய வீடியோவில் எப்போவுமே சொல்கிற மாதிரி பிக் பாஸ் வந்து நூறு நாள் முடிஞ்சாலும் வெளியே வந்து இதுக்கான ரிஃப்ளெக்ஷன்ஸ் இருக்க தான் செய்யும் இல்லையா? ஸோ அந்த நியூஸ்லாம் வந்து நம்ம வியூவர்ஸ் கிட்ட வந்து கரெக்டாக போய் சேரணும். ஸோ அதனால தான் வந்து வீடியோஸ்லாம் போட்டுட்ருக்கேன் மக்களே, பிக் பாஸ் ரிலேட்டடான அப்டேட்ஸ். சரி, இப்போ என்ன புதுசாக வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா விவின் வர்சஸ் கரண் அந்த ஒரு பிரச்சனை தான் வந்து போயிட்டுருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா விவின் வந்து ஒரு பெரிய பார்ட்டி ஆர்கனைஸ் பண்ணியிருந்தார். ஆக்சுவலி விவின் பண்ணல, விவினோட ஒய்ஃப் தான் வந்து நிறைய பேரை கூப்பிட்டுட்டு ஒரு பெரிய ஒரு பார்ட்டி வந்து ஆர்கனைஸ் பண்ணாங்க ஆஃப்டர் பிக் பாஸ். ஸோ இதில் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் கண்டஸ்டண்ட்டும் கலந்துட்டாங்க, எக்ஸ் பிக் பாஸ் கண்டஸ்டண்ட்டும் வந்து கலந்துட்டாங்க. யாரெல்லாம் வந்து விவின்க்கு சப்போர்ட் பண்ணுறாங்களோ ஸோ அவங்கெல்லாம் வந்து இந்த பார்ட்டியில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. சரி, அதுதான் வந்து ஆல்ரெடி தெரியுமேன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அதில் சில பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணல. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா விவின் சைட்லேருந்து அவங்கள கூப்பிடவே இல்லையா. ஸோ எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா சும், கரண், ஷில்பா. ஷில்பா எப்படி விட்டு போனாங்கன்னு தெரியலையே. ஏன்னா விவினோட ஃபேவரட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பது நாள் வந்து அவங்க இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஏன் ஷில்பாவை விட்டாங்கன்னு தெரியல. நம்ம ஸ்ருதிகாவும் போகல. ஸோ ஸ்ருதிகா போகாமல் இருக்கிறதுக்கு ரீசன் இருக்கலாம். அவங்க வந்து சென்னையில் இருக்காங்க, பார்ட்டி மும்பையில் நடந்தது. இப்போது மெயினாக வந்து கரண், ஷில்பா, சும், அப்புறம் ரஜித். ஸோ இவங்கெல்லாம் தான் வந்து மெயினாக வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாமல் இருக்கிறவங்க. ஸோ என்ன ரீசன் சொல்லிட்டு ஆடியன்ஸ்லாம் வந்து கேட்டுன்னே இருக்காங்க. ஸோ அதுக்கு ஓப்பனாக வந்து ரிப்ளை பண்ணிகிட்ருக்காங்க சும் கரண்லாம். சும் ஒரு இன்டர்வியூவில் சொன்னாங்க என்னை கூப்பிடவே இல்லையேன்னு சொல்லிட்டு, கூப்பிட்டா தானே போக முடியும்னு. அதே மாதிரி தான் வந்து கரணும் இப்போ வந்து ரிப்ளை பண்ணுறாரு, கூப்பிடாத பார்ட்டிக்கு நான் எப்படி போக முடியும்னு சொல்லிட்டு, என்னை கூப்பிட்டா தானே நான் பார்ட்டி வந்து அட்டன் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. ஸோ கரண் அண்ட் விபின் வந்து ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் தோஸ்து ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க பிக் பாஸில். அப்புறம் ஏன் வந்து கரணை கூப்பிடலன்னு சொல்லிட்டு தான் வந்து ஃபேன்ஸ்லாம் கேட்டுட்ருக்காங்க மக்களே. பிக் பாஸில் கரண் வின்னராக இருந்தாலும் விவின் தான் வின்னரான மாதிரி தான் வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் என்னன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் மக்களே. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.